அந்த பாருக்கு பின்னால் இருந்த கதவின் வழியே அவனை வெளியே தூக்கி எறிந்தனர் அந்த இடமும் சற்று இருட்டாகவே இருக்க இந்த இடம் கரெக்டாக இருக்கும் இப்ப யாரும் வீடியோ போட்டோ எடுக்க மாட்டாங்க என்று உறுதிப்படுத்தி கொண்ட சர்வா எழுந்து நின்றான் அப்போது இன்னொரு டைமிங்க உள்ள பார்த்தேன் கொன்னுடுவேன் ஓடி போயிடு இங்கிருந்து என்று ஒருவன் மிரட்ட எட்டி அவன் வயத்திலேயே உதைத்தான் சர்வா அடுத்து வந்த இரண்டு பேரும் சர்வாவை அடிக்க வர இருவரையும் அடித்து கையை உடைத்து கீழே தள்ளி இருக்க அவர்கள் வலியில் துடித்தனர் அப்போது ஒருவனது சட்டை காலரை பிடித்து தன் பக்கமாக சர்வா உள்ள என்க்கத்துல பக்கத்தில் உட்கார்ந்திருந்த பொறுக்கி யாரு என்று கோபமாக கேட்டார் அவரு எங்க பாஸ் விக்டர் அந்த பொண்ணு யாருன்னு எங்களுக்கு தெரியாது இன்னைக்குதான் எங்க பாஸ் அந்த பொண்ணை பார்த்தாரு பார்த்ததும் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அதனால என்று வலி தாங்க முடியாமல் அவன் விளக்கம் சொல்ல சர்வாவிற்கு கோபம் அதிகமாகி மீண்டும் அவனை அடித்தவன் நீங்க எல்லாம் எந்த கேங் என்று கேட்டான் அவன் உடனே டைகர் என்று வலியுடன் கூற ஒரு நொடி அமைதியான சர்வா மீண்டும் அவன் கழுத்தை பிடித்து அப்போ டைகர் உங்களுக்கு இதத்தான் சொல்லி கொடுத்தானா உங்க பாருக்கு வர பொண்ணுங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறது தான் உங்க வேலையா என்று மீண்டும் கத்த டைகர் டைகர் இப்போ இல்ல அவர் போனதால எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் சிதறி போயிட்டாங்க யாரும் யார் பேச்சுக்கும் கட்டுப்படுறது இல்ல தனித்தனியா நிறைய கேங் ஃபார்ம் ஆயிடுச்சு ஆனா எல்லா கேங்கும் ரெண்டு லேபிளுக்கு கீழே தான் வரும் ஒன்னு ஆதிசேஷன் இன்னொன்னு சூர்யா இந்த மாதிரி தப்பு எல்லா இடத்திலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு அங்கெல்லாம் போய் தட்டி கேட்க முடியுமா உன்னால என்று வழியில் பேச முடியாமல் அவன் பேசி முடிக்க சர்வா ஒரு நொடி திகைத்தான் நிறையவே மாறியிருக்கு எல்லாத்தையும் சரி பண்ணணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் பிறகு எந்திரி என்று அவனை எழுப்பி நிற்க வைத்தவன் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ உன்னோட மெடிக்கல் பில்ல விக்ரமன் ஆபீஸுக்கு அனுப்பி வை அவங்க பே பண்ணிடுவாங்க என்று கூறினான் அதில் மெல்ல எழுந்து நின்றவன் தன்னுடைய மற்ற இரண்டு ஆட்களையும் எழுப்பிவிட்டு இப்போ நீ என்ன சொன்ன சொன்னா உனக்கு அவரை தெரியுமா என்று சந்தேகமாக கேட்டான் இந்த நேரத்தில் தன்னை பற்றி கூறுவது சரியாக இருக்காது என்று யோசித்த சர்வா ஒரு நொடி அமைதிக்கு பிறகு நானும் டைகர் டீம்ல ஒரு ஆள் தான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்னொரு நாள் சொல்றேன் முதல்ல இங்கிருந்து போங்க என்று அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் பாருக்குள் நுழைந்தான் மறுபடியும் என்னோட பொசிஷனை அடையிறது மட்டும்தான் வேலைன்னு நினைச்சா இங்க நிறைய வேலை இருக்கும் போலியே இவங்களை எல்லாம் திருத்த முடியுமான்னு தெரியல ஆனா கண்டிப்பா செஞ்சே ஆகணும் என்று யோசனையுடன் வந்தவன் வேதிகாவை தேட அவள் அங்கு எங்கும் இல்லை எங்க போனா இவ என்று பதறிய சர்வாவிற்கு இதயத் துடிப்பு அதிகரித்தது வேதிகா எங்கே எங்க போனானு தெரியலையே என்று அந்த பார் முழுவதும் தேடியவன் சிறிது நேரத்திற்கு முன்னால் வேதிக்காவிடம் பம்பு செய்து கொண்டிருந்த அந்த இளைஞன் ஒரு ஓரத்தில் விழுந்து கிடப்பதை பார்த்தான் இவ என்ன இங்க படுத்திருக்கான் என்று வேகமாக அவன் அருகில் ஓடி அவனை நிமிர்த்தியவன் கூட இருந்த பொண்ணு எங்க அவளை என்ன பண்ண என்று கத்தினான் சர்வாவைப் பார்த்ததும் விக்டர் கடுப்பாகி அவனை அடிப்பதற்கு கையை ஓங்க வேகமாக அதை பிடித்து வளைத்த சர்வா ஒழுங்கா சொல்லு அந்த பொண்ணு எங்க இல்ல உன்னை கொன்னுடுவேன் என்று கேட்டு அவன் கழுத்தையும் பிடித்திருந்தான் ஏற்கனவே விழுந்து கிடந்த விக்டரால் சர்வாவை சமாளிக்க முடியவில்லை அதனால் அவ அவ அவன் கூட போயிட்டா என்று சற்று தடுமாற்றத்துடன் கூறினான் அந்தப் பெயரைக் கேட்டதும் சர்வாவின் முகம் மாறியது பலமுறை இந்த பெயரைத்தான் அம்பிகா வீட்டில் சொல்லி கொண்டே இருப்பார் ஆனால் அவன் வேதிகாவை பின்தொடர்ந்து இங்கு வரை வந்திருப்பான் என்பது சர்வா எதிர்பார்க்காத ஒன்று மேலும் விழுந்து கிடக்கும் இவனுக்கு எப்படி பிரவீனை தெரியும் என்று கேள்வியும் வந்து போனது அவங்க எங்க போனாங்க என்று கேட்டான் நான் இருக்கிற நிலைமையை பார்த்தா அவங்கிட்ட எங்க போறேன்னு அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போன மாதிரி தெரியுதா நானே அடி வாங்கி எழுந்திருக்க முடியாம கிடக்கிறேன் என்று கூறிய விக்டர் மெதுவாக எழுந்து டிஷ்யூ பேப்பரை எடுத்து தன் முகத்திலிருந்து வழிந்த ரத்தத்தை துடைத்தான் சர்வாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை வெளியில போயிட்டு வர கேப்புக்குள்ள ஒருத்தன் வந்து இவனை அடிச்சு போட்டுட்டு வேதிக்காவை கூட்டிட்டு போயிட்டானா என்று பல கேள்விகள் சர்வாவை சுற்றி வட்டமடிக்க எதற்கும் பதில்தான் தெரியவில்லை சரி இதுக்கு மேல இங்க இருக்கிறது சரி வராது என்று நினைத்தவன் பாரிலிருந்து வெளியே வந்து அவன் காரை நோக்கிச் செல்ல சர்வா நீ இங்கே என்ன பண்ணுற என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டு திரும்பி பார்த்தான் அது வேறு யாரும் இல்லை காமினிதான் சர்வா வருவான் என்று உள்ளேயே காத்து கொண்டிருந்தவள் அவனை தேடி இப்போது வெளியில் வந்துவிட்டாள் அவனை பார்த்ததும் அருகில் வந்து என்ன சர்வா உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நீ என்னடானா இங்கே ஜாலியாக சுத்திக்கிட்டு இருக்க உன்னை பார்த்தா இங்கிருந்து எஸ்கேப் பார்க்க பிளான் பண்ணுற மாதிரி இருக்கே என்று அவனை மேலும் கீழும் சந்தேகமாக பார்க்க சர்வா ஐயோ வேதிக்கா வேற எங்க போனான்னு தெரியல இவ வேற நேரங்காலம் தெரியாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளே என்று தலையில் கை வைத்த சர்வா வேறு வழியில்லாமல் காருக்குள் இருந்து தன் கார்டை எடுத்துவிட்டு திரும்பியவன் உனக்கு இப்போ பில் தானே பே பண்ணும் எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க வா என்று சர்வா ஹோட்டல் உள்ளே செல்ல காமினியும் அவனை பின்தொடர்ந்தாள் அங்கு ஏற்கனவே பில்லோடு வெயிட்டர் ஒருவர் காத்து கொண்டு இருக்க சர்வா வந்ததும் அவனிடம் பில்லை கொடுத்தார் அதில் ஐந்து லட்சம் என்று இருந்தது ஃபைவ் லேக்ஸா ஃபைவ் லேக்ஸ்க்கு இவங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டாங்க என்று அவன் யோசித்து முடிப்பதற்குள் அவனது முக பாவனைகளை பார்த்து திருப்தி அடைந்த காமினி என்னாச்சு சர்வா பில் ரொம்ப அதிகமா இருக்கா உன்னால இதை கொடுக்க முடியாதா உன் அக்கௌண்ட்டில் ஐநூறு ரூபா கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்ற கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக சர்வா பதில் சொல்வதற்குள் சர்வா உனக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் பே பண்றேன் இது ஒன்றும் எனக்கு பெரிய அமௌண்ட் கிடையாது நீ பயப்படாத என்று கிருத்திக் மீண்டும் தனது பெருந்தன்மையை பரப்பினார் அதில் அவன் முகத்தில் வேறு ஒரு கர்வச் சிரிப்பும் குடிகொண்டிருந்தது அந்த சிரிப்பை பார்த்ததும் சர்வாவிற்கு கோபம் வர தனது பாக்கெட்டிலிருந்து கார்டை எடுத்தவன் அந்த வெயிட்டரிடம் கொடுத்தான் அந்த கார்டை பார்த்த காமினி அதிர்ச்சி அடைந்து இதை இருந்து வாங்கின உனக்கு எப்படி இது கிடைச்சது என்று வேக வேகமாக பல கேள்விகள் கேட்டவள் அது உண்மையான பிளாக் கார்டா இல்ல ஏதேனும் டம்மியா என்பதை ஆராய ஆரம்பித்தாள் அதில் சர்வேஸ்வர ராஜன் என்று பெயர் தெளிவாக எழுதியிருக்க இது என்னது சர்வேஸ்வர ராஜன் இருக்கு உன் பேரு சர்வேஸ்வரன் தானே சர்வா ஏதாவது சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கியா என்று அந்த கார்டை வாங்கி திருப்பி திருப்பி பார்த்தபடி கேட்டாள் காமினி அவளை நிதானமாக பார்த்த சர்வா அது என்னோட செகண்ட் நேம் நான் ஆசிரமத்தில் வளர்ந்ததால அவங்களுக்கு என் பெயர் தெரியாம வெறும் சர்வேஸ்வரன் மட்டும் கொடுத்துட்டாங்க அதனால இப்போ என்னோட உண்மையான பேருக்கு நான் இதை இருக்கேன் என்று பொறுமையாக சொல்ல அப்படியா அப்போ உனக்கே உன்னோட அப்பா பேர் தெரியாதா ஐ மீன் உன்னோட செகண்ட் நேம் தெரியாமத்தான் இவ்வளவு நாள் இருந்தியா ஆசிரமத்துல இருந்தவங்களுக்கு தெரியலனா தெரியாதா என்று வேண்டுமென்றே சிரித்துக் கொண்டு கேட்டான் ஜெகன் அதை கேட்டு சர்வாவிற்கு கோபம் உச்சிக்கே செல்ல ஜெகனை பார்த்து ஒரு முறை முறைத்தான் அதில் அனைவரும் அதிர்ந்து நின்றனர் பின் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவன் விரக்தியான ஒரு சிரிப்பை உதிர்த்துவிட்டு கிளாஸ்மேட்ட அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் எனக்கு என்ன நடந்துச்சோ எது என் ஞாபகத்தில் இருந்துச்சோ அதெல்லாம் உனக்கு இருந்திருந்தா நீ இந்த மாதிரி என்கிட்ட கேட்டிருக்க மாட்டேன் இட்ஸ் ஓகே உங்களுக்கு விளக்கம் சொல்ற நிலைமையில நான் இல்லை நான் இப்ப கிளம்பணும் பில்லை செட்டில் பண்ணிட்டு என் கார்டை கொடுங்க என்று கைகளை கட்டிக்கொண்டு நிற்க அடுத்த நொடி அந்த வெயிட்டர் அதற்கான வேலைகளை முடித்துவிட்டு கார்டை அவனிடம் திருப்பிக் கொடுத்தார் அனைவரும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர் அதை வாங்கிக்கொண்ட சர்வா நான் கிளம்புறேன் என்று பொதுவாக கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் மற்றவர்களின் அனுமதிக்காகவோ இல்லை தலை அசைப்புக்காகவோ அவன் காத்திருக்க கூட இல்லை இப்போது அவன் நினைவு முழுவதும் வேதிகா மீதுதான் இருந்தது கார் அருகில் வந்ததும் மீண்டும் அவளை நினைத்து கவலைப்பட ஆரம்பித்தான் பின் வேதிகாவின் கார் அங்கு இருக்கிறதா என்று தேட அதுவும் இல்லை அப்படின்னா அவ வீட்டுக்கு போயிருக்கணும் நாமளும் எதுக்கும் வீட்டுக்கு போய் பார்ப்போம் என்று இறுதியாக ஒரு முடிவெடுத்து வேதிகாவின் வீட்டிற்கு கிளம்பினான் வீட்டிற்குள் நுழைந்ததும் பார்க்கிங் ஏரியாவில் ஒரு நீல நிற லக்ஸுரி கார் இருப்பதை பார்த்தான் யாரோ இங்க வந்திருக்காங்க என்று நினைத்துக் கொண்டவன் சுற்றி பார்க்க அங்கு வேதிகாவின் காரும் இருந்தது வீட்டுக்கு வந்துட்டா போல நான் தான் தேவையில்லாம பயந்துட்டேனோ என்று ஒவ்வொன்றாக யோசனை செய்தவன் வீட்டிற்குள் நுழைந்த நேரம் அங்கு ஒரு வித்தியாசமான வாசனை வீசியது இந்த வீட்ல இந்த பர்ஃப்யூம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்களே என மனதிற்குள் எண்ணியபடி அவன் உள்ளே வந்து சேர்ந்த நேரம் ரொம்ப தேங்க்ஸ் பிரவீன் நீ மட்டும் இல்லைனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும்னு எங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியல உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு கூட எங்களுக்கு தெரியல என்று குணசேகரன் குரல் கேட்டது சர்வாவிற்கு வெளியிலிருந்து அவர் யாரிடம் பேசுகிறார் என்பதை பார்க்க முடியவில்லை மொத்தமாக உள்ளே வந்த பிறகுதான் குணசேகரன் மற்றும் அம்பிகா இருவரும் ஒரு இளைஞனிடம் பேசிக் கொண்டிருப்பதை அவன் கவனித்தான் அதிலும் அம்பிகா முகத்திலிருந்த பிரகாசத்தை வைத்து அவருக்கு அவனை மிகவும் பிடித்திருக்கிறது என்பதும் தெரிந்தது ஓகே அங்கல் ஆண்டி நான் கிளம்பனும் லேட் ஆயிடுச்சு நீங்க எனக்கு மறுபடியும் மறுபடியும் தேங்க்ஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி அங்கிருந்து எழுந்து நின்றான் அப்போதுதான் சர்வா அவனை கவனித்தான் அவன் சர்வாவை விட ஹைட்டாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருந்தான் நேர்த்தியான உடை நாகரீகமான பேச்சு என்று பார்க்கவே பணக்கார தோரணையில் இருந்தான் அப்போது உள்ளே வந்த சர்வாவை அம்பிகா பார்த்தார் அவனை பார்த்ததும் பாகற்காய் கடித்தது போல அடுத்த நொடியே அவர் முகம் மாறிப்போனது இவ்வளோ நேரம் தௌசண்ட் வாட்ச் பல்பு மாதிரி இருந்தாங்க என்ன பார்த்ததும் ஃபியூஸ புடுந்தன பல்பு மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சு என்று நினைத்த சர்வா எதுவுமே பேசவில்லை வாப்பா வந்துட்டியா நீ நல்லா ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிற நேரம் என் பொண்ணு எவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கா நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம பயந்து ஓடி இருக்க ஆனா ரவுடி கிட்ட இருந்து என் பொண்ண பிரவீன் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான் என்று அந்த பிரவீனை பெருமையாக கூறினார் அம்பிகா சர்வாவிற்கு விஷயம் புரிய ஆரம்பித்தது பிரவீனை மேலும் கீழும் பார்த்தபடி இவன் உங்க பொண்ணை காப்பாத்துனானா எப்படி என்று கேட்டான் அதில் கடுப்பாகி அம்பிகா எப்படினா என்ன அர்த்தம் நீ அவனுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் இல்லைனா அமைதியா இருக்கணும் அதானே உங்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்று அம்பிகா பேசிக்கொண்டே போக சர்வாவிற்கு என்னவோ போல் ஆனது அவன் தான் அடியாட்களோடு சண்டையிட்டு வேதிகாவை காப்பாற்றினான் ஆனால் மிகவும் சுலபமாக பிரவீன் அதற்கான கிரெடிட்ஸ் அனைத்தையும் எடுத்துக் கொள்வது போல தோன்றியது சர்வா பதில் பேசுவதற்குள் அப்புறம் இவர்தான் இந்த வீட்டோட மாப்பிளையாக போறாரு புரியுதா என்று அம்பிகா கூற மாப்பிளையா முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது